வேத பயணத்தில் இன்று நான் பார்க்க போவது விசுவாசத்தில் மனமகிழ்ச்சி. அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாகி மனமகிழ்ச்சியாயிருந்தான். வேதத்தில் சிறைச்சாலைக்காரன் ஒருவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து தேவ ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு அவனும் அவனுடையவர்கள் அனைவரும் உடனே ஞானஸ்தானம் பெற்றார்கள். கர்த்தருடைய வசனம் அவன் வாழ்க்கையே மாற்றினது. அவன் தன் வீட்டார் அனைவரோடு கூட தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாகி மனமகிழ்ச்சியாயிருந்தான். ஆம், நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். உங்கள் குடும்பத்தோடு தேவனிடத்தில் விசுவாசமாய் இருக்கும் பொழுது நீங்கள் மனமகிழ்ச்சியாய் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவை, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.